ரைட், அங்க பாரு, ரைட், மறுபடியும் ரைட். 7 செகண்ட் 51 பாயிண்ட், 7 செகண்ட் 51 பாயிண்ட்.
ஆம்புலன்ஸ்.
ரைட், 108 ஆம்புலன்ஸ். அபாரமா போயா, அப்பா பாரக்கிரியா. ரைட், 108 ஆம்புலன்ஸ். 6 செகண்ட் 28 பாயிண்ட், 6 செகண்ட் 28 பாயிண்ட். கிருஷ்ணகிரி மாவட்டம் 108.
ஆஹா, எத்தனை புடியா, என்ன அமுத்து, புடி கட்டியா, ஏறுகுட்டி ஜூனியர்.
போடு கையா, போடு கையா, அபாரமா போயா. சென்று, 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 சென்று. 6 செகண்ட் 79 பாயிண்ட், 6 செகண்ட் 79 பாயிண்ட். Left, left, சென்று, சென்று, சென்று. பருவு, பருவு, புல்லட் ரோனி. 7 செகண்ட் 35 பாயிண்ட், 7.
ராணி, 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 ராணி. புரிந்துவிட்டு. ராணி. கொடியாட்ட தலைவா. சிவோ. அரு என்ன? நெருப்பு பேர் என்ன? தலைவா.
ரைட், ரைட், ரைட். நீங்க மட்டும் பரிசு. அப்புறம் ரைட், ரைட். பறக்குறியா? சென்று, சென்று. 6 செகண்ட் 40 பாயிண்ட், 6 செகண்ட் 40 பாயிண்ட். Left, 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 சென்று, right, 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 சென்று, left, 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 left. 6 second 67 point, 6 second 67 point. Tiruttani எக்ஸ்பிரஸுக்கு வாழ்த்து.
ரோனி, ரோச்சி, ரோனி, எடுக்கிறதா? விடு, டப்பா கீண்டு விடு.
ரைட், ரைட், ரைட். அழகா பையா, அபாரமா பையா, பறக்குறியா? 6 செகண்ட் 42 பாயிண்ட், 6 செகண்ட் 42 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
354 நம்பர் காளை, கன்னியாகுமரி காதல் மன்னன். ஆஹா.
ரைட், ரைட், கன்னியாகுமரி காதல் மன்னன். ரைட், அபாரமா போறியா, அட்டகாசமா போறியா. ரைட், போடு கையா, போடு. 6 செகண்ட் 46 பாயிண்ட், 6 செகண்ட் 46 பாயிண்ட். கன்னியாகுமரி காதல் மன்னனுக்கு வாழ்த்துக்கள். Right, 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 சென்று, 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 சென்று. அழகா போறியா, கோணாம்பட்டி காளை, பல்லலகுப்பம் காளை, வேட்டைப்புலி. 6 செகண்ட் 32 பாயிண்ட், 6 செகண்ட் 32 பாயிண்ட். வாழ்த்துக்கள்.
காளை, லெப்ட், உஷார், செல்லுமொழி சிறுமை பார், செல்லுமொழி அழகை பார், கொண்டு வா, ஆறு ஆறு, வாசு, ஐயாவுடைய காளை, தட்டிட, உடுக்கவே மாட்டேன், பல தெருவுக்கு பெருமைக்காரர், விடமாட்டேன், பல தெருவுக்கு சொந்தக்காரர், ஆர் ஆர் வாசு. ஆஹா.
Left, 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 Ramanaickenpettai, R R, R R Vasu, ஐயாவுடைய காளை லெப்ட், அழகா போற சின்ன கண்ணு, 7 செகண்ட் 05 பாயிண்ட், 7 செகண்ட்.
6 செகண்ட் 71 பாயிண்ட். 6 செகண்ட் 71 பாயிண்ட். ராக்கெட் ராணிக்கு வாழ்த்துக்கள் அன்பு.
அடுத்தது அதே சிறப்பு 6 செகண்ட் 93 பாயிண்ட். 6 செகண்ட் 93 பாயிண்ட். அடுத்த
ராணி, ராணி.
எட்டு, ஒன்று, ரெடி, எட்டு, ரைட், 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 ஏழு, ஏழு, சூப்பர், ஒரு, ஏழு, 82 பாயிண்ட். 6 செகண்ட்.
அதிரா, உயிர் தலைவர மாட்ட. என்ன நடக்குது? என்ன செய்யற? ஆஹா!
சென்று, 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 சென்று. அபாரமா எட்டு, 6 செகண்ட் 45 பாயிண்ட். 6 செகண்ட் 45 பாயிண்ட். திருப்பத்தூர் ராஜராஜ். Left, centre, centre, right side, right side, right side, right side. அபாரமா, அபாரமா. 6 செகண்ட் 39 பாயிண்ட். 6 செகண்ட் 39 பாயிண்ட். Left, centre, centre, left. அட்டகாசமா போறியா? லெஃப்ட் சைடு சார். அபாரமா போறியா? 7 செகண்ட் 46 பாயிண்ட். 7 செகண்ட். ஆலத்தூர் சார். ஓ, ஆலத்தூர் sir. Right side, centre, centre, left, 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 மாறி மாறி போறியா? 6 செகண்ட் 94 பாயிண்ட். 6 செகண்ட் 94 பாயிண்ட். சென்று, சென்று, சென்று. கீழ்பாலூர், ஆழ்வார்புலி, அபாரமா போறியா? அபாரமா போறியா? 6 செகண்ட் 63 பாயிண்ட். 6 செகண்ட் 63.
திருப்பத்தூர் கருப்பு நிலா. விடு, விடுடா மாட.
ஆஹா, லெஃப்ட், லெஃப்ட், ஓடுகின்ற காளை, திருப்பத்தூர் காளை, நிலா, ரைட் சைடு, அபாரமா சென்று, சென்று, அட்டகாசமா போறியா? 7 செகண்ட் 12 பாயிண்ட். 7 செகண்ட்.
ஏறுகுட்டி ரெட் ஆர்மி,
ரைட் சைடு, ரைட் சைடு, சென்று, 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 அபாரமா போறியா? அபாரமா போறியா?
அரக்கரியா.
6 செகண்ட். நான் ஸ்டேஜுக்கு முன்னாடி மாடு, ஸ்டேஜுக்கு முன்னாடி மாடு, பார்த்து. 6 செகண்ட். 45 கொண்டிருந்த உப்புக்குட்டை சிலுக்கு. ரைட் சைடு, ரைட் சைடு. அபாரமா சென்று, பறக்குறியா? 6 செகண்ட் 17 பாயிண்ட். 6 செகண்ட் 17 பாயிண்ட். உப்புக்குட்டை சிலுக்கு. வாழ்த்துக்கள் தலைவா.
கொண்டு வா தலைவரே. Right, right.
Left, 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 left. அபாரமா போறியா? 6 செகண்ட் 20 பாயிண்ட். 6 செகண்ட் 20 பாயிண்ட். காட்பாடி மின்னல் ராணி மாடு வந்து.
மின்னல் ராணி, தைரியமான காளை, அழகான காளை, 201.
லெஃப்ட், கரும்பூர், கரும்பூர் மின்னல் ராணி, கரும்பூர் மின்னல் லெஃப்ட், லெஃப்ட். 6 செகண்ட் 75 பாயிண்ட். 6 செகண்ட்.
பரதராமே ஞானம் அபாரபடியா பால் அழகைப்பார், பால் சிறப்பைப்பார். 6 செகண்ட் 73 பாயிண்ட், 6 செகண்ட்.
புட்டு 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 வருவான். ஓடிய பல ஊர்ல பல பிரைஸ் தட்டி சென்ற காளை. ஆஹா, வெள்ளூர் பேட்டை சூப்பர் புல்லட் வெள்ள காளை, தைரியமான காளை. ஆஹா, பல ஊர்களை, பல கிராமங்களை, பல தெருவுகளை முதல் பிரைஸை தட்டி சென்ற காளை. கொண்டு வா தலைவரே, கொண்டு வா வாத்தியாரே. ஐயாவுடைய காளை. ஆஹா, right
right right. Nellorpettai super bullet சேன்று சேன்று அழகப்படியா. 6 செகண்ட் 63 பாயிண்ட், 6 செகண்ட் 60.
அண்ணா விடுங்க, அண்ணா விடுங்க.
ரைட்டு ரைட்டு பழைய காட்சோடு ஹை ஹை பாபா சென்று அபாரபடியா. 6 செகண்ட் 91 பாயிண்ட், 6 செகண்ட் 91 பாயிண்ட். ரைட்டு ரைட்டு கட்டேரி காளை, ராஜகாளை, அழகா கோரியா மயில காளை, அழகான காளை, அற்புதமான காளை. 6 செகண்ட் 89 பாயிண்ட், 6 செகண்ட் 81. சென்று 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 சார். 7 செகண்ட் 32 பாயிண்ட், 7 செகண்ட். சென்று சென்று கருப்பு ரைட்டு ரைட்டு அபாரமா போறியா. 6 செகண்ட் 22 பாயிண்ட், 6 செகண்ட் 22 பாயிண்ட். பரிசு வீரனுக்கு வாழ்த்து. 6 செகண்ட் 45 பாயிண்ட், 6 செகண்ட் 45 பாயிண்ட். ரைட்டு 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 போடுங்க. அபாரமா. 6 செகண்ட் 51 பாயிண்ட், 6 செகண்ட் 59.